நம்ம முருங்கைக்கீரை நம்ம உருண்டை இன்னும் ஹெல்த்தி ஆக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் முருங்கைக்கீரை இதில் சேர்த்து பிசைஞ்சு உருண்டை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம கீரையை வந்து எந்தெந்த முறையெல்லாம் வந்து சேர்த்து கொடுக்க முடியுன்றதை பார்க்கணும். ஏன்னா கீரை வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம டைரெக்டாக கீரையை வந்து குழம்பாவோ இல்லை அது இதுவாகவோ வச்சு செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உருண்டையில் தெரியாமல் சேர்த்து கொடுத்துட்டோம்னா நம்ம உருண்டை குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை முருங்கைப்பூ எல்லாம் சேர்த்து உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். நம்ம உருண்டைக்கு அதுக்கான உருண்டைக்கான இது வந்து தயார்படுத்திகிட்ருக்கோம். இப்போ நம்ம உருண்டை குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி வதக்கலாம். அந்த கருவேப்பிலை எங்கே போடு கூடவே. இப்போ இதில் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி அரைச்சி செய்ய போகிறோம். பாருங்க, கலர்ஃபுல்லாக நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கின்னு இருக்கு பாருங்க. கருவேப்பிலை அரைச்சி ஊற்றி தான் இப்போ நம்ம இந்த குழம்பு செய்ய போகிறோம். சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்கு பாருங்க, வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி கருவேப்பிலை அரைச்சி ஊற்றி செய்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நம்ம உருண்டை குழம்புக்கு தேவையான உருண்டை முருங்கைக்கீரையை சேர்த்து உருண்டை பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சது இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சதை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். வதக்கி அரைச்சி இதில் வந்து குழம்பு வைக்கிறோம். நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைச்சி குழம்பு வைக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம உருண்டை குழம்பு. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கோம் நம்ம. ஏன்னா கருவேப்பிலை எப்பவுமே ஹெல்தி உடம்புக்கு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்து முதல்லையே வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி புளியை வந்து அப்பயே கரைச்சி அப்பயே சேர்க்கறத விட இந்த மாதிரி கரைச்சி ஊற வச்சு குழம்புல சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான இது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உருண்டையில் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம், அதனால் குழம்புல உப்பு சேர்க்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கரைச்சி வச்ச புளி உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதித்த பிறகு உருண்டையை சேர்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ நம்ம குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உருண்டை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை சேர்த்த உருண்டையை சேர்த்துக்கிறோம். கொட்டி மொத்தமாக கொட்டி அதையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கணும், அப்படியே கொட்டிடணும். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சு வந்துச்சுன்னா இதுக்கு லாஸ்ட்டாக ஃபைனலாக தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டோம்னா நம்ம முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருண்டை குழம்பு. இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் நல்லா தேங்காவை அரைச்சி நல்லா சேர்த்துக்கணும் மழை மழை. இப்போ நம்ம குழம்புக்கு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா நம்ம கருவேப்பிலை முருங்கைக்கீரை உருண்டை சேர்த்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக. இப்போ தொழுவி காமி தொழு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவியாச்சு. நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உருண்டை குழம்பு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு ரெடி. முருங்கைக்கீரை கருவேப்பிலை அரைச்சி ஊற்றுன மாதிரியே தெரியல பாருங்கள். நம்ம காரக்குழம்பு, நம்ம உருண்டை குழம்பு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. கருவேப்பிலை எப்பவுமே நம்ம பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து கருவேப்பிலை எந்த விதத்துலலாம் நிறைய சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு எல்லா விதத்துலையும். இந்த மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி என் வீடியோ வரணும்னா நிறைய பேர் லை இது சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்கள் சேனல் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு வரும்.